ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை தினமானது எப்பொழுது வருவது என்றும் அந்த நாளில் நாம செய்யக்கூடிய முன்னோர்களுடைய வழிபாடுகளையும் செய்யக்கூடாத சில விஷயங்களை பற்றியும் நாம தெரிஞ்சுக்க போறோம். அமாவாசை வழிபாடு நாம் செய்வதனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றியும் தெரிந்து கொள்ளலாம். இப்பதான் நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறீங்க அப்படின்னா பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வானவியல் கணிப்பின்படி பார்த்தீங்கன்னா சூரியனும் சந்திரனுமே ஒரே ராசியில கூடுகின்ற காலம்தான் அமாவாசை காலமாக சொல்லப்படுது. சூரியனை பிதிர்காரகன் என்றும் சந்திரனை மாதுர்காரகன் என்றும் சொல்லப்படுது. சூரிய பகவான் ஆண்மை, ஆற்றல், வீரம் இவை அனைத்தையும் தரக்கூடியவர். சந்திர பகவான் மனதிற்கு திருப்தியானவர், அதாவது மகிழ்ச்சி, தெளிவான சிந்தனை, அறிவு இவை அனைத்தையுமே தரக்கூடியவர். இவ்வளவு பெருமைகளை தரக்கூடிய இந்த இருவரையும் தாய் தந்தை இழந்தவர்கள் அமாவாசை பூரண தினங்கள்ல வழிபாடு செய்வார்கள். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிவனுடைய வழிபாடையும் செய்வது, பிதுர் தர்ப்பணம் செய்வது, அன்னதானம் செய்வது இவை அனைத்தையுமே அமாவாசை தினத்தில் நாம செய்யும் பொழுது அந்த இறைவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். பிதுர் தேவர்களை சிரத்தையோடு நம்ம வழிபாடு செய்து சிரார்த்தம் செய்வதனால அந்த தோஷங்களிலிருந்து நாம விடுபடலாம் சொல்லுவாங்க. இப்போ இந்த மாதத்துல அமாவாசை முக்கிய விரத நாளாக சொல்லப்படுது. ஏன்னா இந்த மாசத்துல வரக்கூடிய அமாவாசை மகாலய பட்சத்திற்கு முன்பு வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனால இது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுது. இந்த நாள்ல பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வதனால பித்ரு தோஷத்திலிருந்து விடுபடுவதோடு இல்லாம முன்னோர்களுடைய ஆசிகளுமே கிடைக்கும். இதனால நமது தலைமுறைகளுக்கு நல்ல ஆசிகள் கிட்டும். ஆவணி மாத அமாவாசையை பித்தோரி அமாவாசை என்று சொல்லுவாங்க. இந்த நாள்ல பெண்கள் துர்கா தேவியை வழிபட்டால் அவர்களுடைய கணவரும் பிள்ளைகளும் நீண்ட காலம் வாழ்வார்கள், எந்த நோய் நொடியும் இல்லாம இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாகவே இருக்கு. இப்போ வரக்கூடிய இந்த அமாவாசையானது பாத்தீங்கன்னா வரக்கூடிய 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. அன்னைக்கு பகல் 12:54 மணிக்கு துவங்கி 23ஆம் தேதி சனிக்கிழமை பகல் 12:29 வரை அமாவாசை திதி நீடித்திருக்கிறது. இந்த நாள்ல பித்ரு தர்ப்பணம் செய்து பிராமணர்கள் ஏழைகளுக்கு தானம் செய்வது, புனித நதிகளில் நீராடுவது இவை அனைத்துமே நம்ம செய்யும் பொழுது நமக்கு மிகுந்த புண்ணியங்களை தரும். அதே சமயம் இந்த சில விஷயங்களை நம்ம தவிர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு நல்லது, அப்படி இல்லாவிட்டால் துரதிருஷ்டம் தான் நமக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம முன்னோர்களுடைய கோபத்திற்கும் நாம ஆளாக வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். இந்த அமாவாசையில நம்ம தவிர்க்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள்னு பாத்தீங்கன்னா அந்த நாள்ல நாம அசைவ உணவை தவிர்த்துக்கணும். சில பேர் அமாவாசை பித்ரு தர்ப்பணம் கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அசைவத்தை சாப்பிட்டுருவாங்க. அது மாதிரி எப்பொழுதுமே ஒரு காலம் நீங்க செய்யாதீங்க. அப்படி செய்யறதுனால அது நமக்கு மட்டும் இல்ல, நமது சந்ததிகளையே பாதிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாள்ல நம்மளோட பித்ருக்கள் நம்ம வீட்டிற்கு வருவதாகவே ஒரு ஐதீகமும் இருக்கு. அதனாலதான் அன்னைக்கு உடல் மனசு எல்லாமே நாம சுத்தமா வச்சிருக்கணும்னு சொல்றாங்க. இந்த நாள்ல அசைவம், முட்டை, மீன், மது போன்றவற்றை நாம சாப்பிடுவதை தவிர்த்து கொள்ளணும். அன்று நாம் இது போல விஷயங்களை செய்தோமானால் அவர்களை நாம உதாசீனப்படுத்துவதற்கு சமமாகும். அதனால சைவ உணவுகளையே சமைத்து முன்னோர்களுக்கு படைத்து நாம சாப்பிட வேண்டும். இதனால் அவர்களுடைய ஆசிகளை நம்மால பெற முடியும். அது மட்டும் இல்லாம தர்ப்பணத்தை தவிர்ப்பது. இந்த நாள்ல சிரார்த்தம், தர்ப்பணம் போன்ற தவிர்க்கவோ அலட்சியம் செய்யவோ கூடாது. கண்டிப்பா அந்த அன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய கடமைகளை செய்துவது நல்லது. இது மிகவும் தீமையான ஒரு விளைவுகளை நமக்கு ஏற்படுத்தும். ஏன்னா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பித்ரு காரியங்களை தவிர்ப்பதனால வாழ்க்கையில நமக்கு அடுத்தடுத்து செய்யக்கூடிய விஷயங்கள் தடைகள் ஏற்படும். பெரியதாக பூஜைகள் செய்து நம்மளால வழிபட முடியாட்டியும் அந்தணர்களை வைத்து தர்ப்பணம் கொடுக்க முடியாவிட்டாலும் எளிமையாக வீட்டிலேயே எள்ளும் தண்ணீரும் இறைத்து நாம் வழிபாடு செய்வது நல்லது. முக்கியமாக தடுக்க வேண்டிய விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, மங்கள பொருட்கள் வாங்குவதை நாம தவிர்த்து கொள்வது நல்லது. அதாவது தங்கம், வெள்ளி போன்ற விலை உயர்ந்த பொருட்கள், ஆடம்பரமான பொருட்கள், ருத்ராட்சம், எந்திரம் போன்ற பூஜை சம்பந்தப்பட்ட பொருட்களை அன்று வாங்குவதை நாம் தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த நாள்ல புதிய விஷயங்களை துவங்குவதும் முக்கியமான முடிவுகள் எடுப்பதும் அபசகனமாகவே கருதப்படுது. ஆகையனால அன்றைய தினத்துல நாம இந்த விஷயங்களை ஈடுபடுவது தவிர்த்து கொள்வது நல்லது. அடுத்ததாக சாப்பிடக்கூடாத உணவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொண்டைக்கடலை, கீரை, பார்லி, முள்ளங்கி, சுரக்காய், வெள்ளரிக்காய், பழைய உணவுகள், பாகற்காய் போன்ற உணவுகளை நாம சாப்பிடுவதையும் சரி, அன்று சமைப்பதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது முன்னோர்களுடைய ஆன்மாக்களை அவமதிப்பது போல ஆகிவிடும். இந்துக்களுடைய நம்பிக்கையின்படி இந்த உணவுகளை அமாவாசையில நாம கண்டிப்பாக தவிர்த்து கொள்வது நல்லது. அன்று நாம் செய்யக்கூடாத விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர்களுக்கு மரியாதை, பாதுகாப்பு. இந்த நாள்ல நகம் வெட்டுவது, முடி வெட்டுவது, நம்மை அழகுபடுத்தி கொள்ளும் செயல்களில் ஈடுபடுவது போன்ற எதிர்மறை ஆற்றல்களை ஈர்ப்பதுடன் பித்ருதோஷத்திற்கு நாம ஆளாகி விடுவோம். ஆகையினால இந்த விஷயங்களை அந்த நாளில் செய்வதை நாம தவிர்த்து கொள்வது நல்லது. குறிப்பாக அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையாகவும் இருக்கு. அந்த நாள்ல இது எல்லாம் சாதாரணமாகவே நாம செய்ய மாட்டோம். இருந்தாலும் அமாவாசை நாட்கள்ல செய்வது தவிர்த்து கொள்வது நல்லது.
அடுத்தபடியாக எண்ணெய் தேய்க்கக்கூடாது. அமாவாசை அன்று தலைக்கு எண்ணெய் தேய்ப்பதையும் எண்ணெய் தேய்த்து குளிப்பதையும் நாம தவிர்த்து கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக எண்ணெய் தானம் செய்யலாம். இது பித்ரு தோஷத்தோடு சனி தோஷத்தையுமே நமக்கு போக்கும். இதனால் நன்மைகளையே நமக்கு தரும். இது முன்னோர்களை வழிபடுவதற்கு உரிய நாள் என்பதால் மற்றவற்றில் நாம கவனம் செலுத்தாமல் அவர்களுக்கு மட்டுமே பிரதானமாக நாம வழிபட்டு அவர்களுடைய ஆசிகளை பெறுவதற்காக முயற்சிகளை செய்ய வேண்டும். அடுத்தபடியாக அன்றைய தினத்துல நாம வாங்கக்கூடாததுன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு சனி பகவானுக்கு உரிய நாள். அந்த நாள்ல நேர்மறையான ஆற்றல்களை ஈர்க்கும் விஷயங்களை மட்டுமே நாம செய்யணும். இந்த நாள்ல துடைப்பம் வாங்குவதை நம்ம தவிர்த்துக்கணும். அதாவது அமாவாசை வெள்ளிக்கிழமையிலிருந்து சனிக்கிழமை வரைக்கும் இருக்கு இல்லையா? நாம சனிக்கிழமை தான் தர்ப்பணம் கொடுக்கும் வேலைகளை செய்வோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா 12 மணிக்கு மேலதான் நமக்கு அமாவாசையே பிறக்குது அப்படிங்கிறதுனால சனிக்கிழமை தான் நம்ம வீட்டுல பித்ரு வழிபாடு செய்வோம். அப்போ நம்ம சனி பகவானுக்கு உரிய ஒரு நாள் அப்படிங்கிறதுனால துடப்பம் வாங்குறத தவிர்த்துக்கணும். ஆகவே இந்த முறையில அமாவாசை திதியை நீங்க வழிபாடு செய்யுங்க. தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து விட்டு செய்ய வேண்டிய விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த நாளில் முன்னோர்களை நாம வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமா அதற்குண்டான பலன் நமக்கு முழுமையாகவே கிடைக்கும். எப்பொழுதுமே வாழ்க்கையில ஒரு விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா சில பேருக்கு முன்னோர்களுடைய தோஷமாக கூட இருக்கலாம், அதாவது பித்ரு தோஷமாக கூட இருக்கலாம். அந்த தோஷத்தினால் கூட நாம செய்யக்கூடிய விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டே இருக்கலாம். இது போல விஷயங்களை அமாவாசை நாட்கள்ல நாம செய்யாமல் இருந்தால் நமக்கு நன்மைகள் மட்டுமே கிடைக்கும், அவர்களுடைய ஆசீர்வாதங்களுமே கிடைக்கும். இதுவரைக்கும் இது போல விஷயங்களை நீங்க கேள்விப்பட்டதே இல்லை, இப்பொழுதுதான் புதுமையாக கேள்விப்படுறீங்க அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மறக்காம உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.